அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாங்க. நிறைய வந்து நல்ல விஷயங்கள் இன்றைக்கி இருக்குது. அது ஒன்று ஒன்றா வந்து பார்ப்போம். ஏற்கனவே இந்த நாளின் சிறப்பு குறித்து நேற்றே வந்து இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதிலே வந்து தெளிவான விளக்கம் வந்து கொடுத்துருந்தேன். அது இன்றைக்கி எல்லாருமே இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே முயற்சி பண்ணுங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தின் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி நமக்கு பிறைச்சந்திர தரிசனம் இருக்குதுங்க. அதாவது மூன்றாம் பிறை தரிசனம். சந்திரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாள் ரொம்ப விசேஷமாக சொல்லுவாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி. இந்த ரெண்டையும் வந்து சொல்லுவாங்க. அதிலும் இந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நிலவு அமாவாசைக்கு பிறகு புதுசாக பிறவி எடுத்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு முழு நிலவாக பிரகாசிக்கிற மாதிரி யாரெல்லாம் இந்த பிறைச்சந்திர தரிசனத்தை பார்க்குறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்லும், ஒரு முழுமையான வாழ்க்கை கிடைக்கும், என்னென்னவெல்லாம் எதிர்பார்க்குறாங்களோ அதெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் அந்த காலத்துலேருந்தே நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே மூன்றாம் பிறை தரிசனம் வந்து பார்ப்பாங்க. அது பார்த்த கையோட தங்க கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்க பொருளை பார்ப்பாங்க. ஒன்றா தாலி செயினையோ இல்லை மோதிரத்தையோ ஏதாவது ஒன்றை வந்து பார்ப்பாங்க. ஏன்னா அந்த நிலவை பார்த்த உடனேயும் இது மாதிரி ஏதாவது ஒன்றை பார்த்தோம் அப்படிங்கும்போது அது வந்து பல மடங்கு பெருகும், அந்த நிலவு வளர்ந்துட்டே இருக்கிற மாதிரி வளரும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான பிறைச்சந்திர தரிசனம் இன்னைக்கு இருக்கு. மேலும் இன்னைக்கு ரவி புஷ்ய யோகம் இருக்கு. இந்த புஷ்யம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தை சொல்லுவோம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமையில விழும்போது அது ரவி புஷ்ய யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ரவினா ஞாயிறுன்ட்டு வந்து அர்த்தம். சூரிய பகவானுக்கு உரிய நாள். இந்த நாளில் நம்ம எந்த ஒரு நல்ல செயலை செஞ்சாலும் அது வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது எல்லா சுபகாரியங்களையும் பண்ணலாம். சுபகாரியங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கலாம். புதுசாக கார் வாங்கலாம், நகை வாங்கலாம், புதுசாக ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்துட்டு நீங்கள் வாங்கலாம். எல்லாமே வந்துட்டு வாங்குவதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் ஒரு குண்டுமணி அளவாவது நீங்கள் தங்கமோ வெள்ளியோ வாங்குனீங்க அப்படின்னாலும் அது வந்து பல்கி பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கோல்டு ஏதாச்சும் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நல்லா வந்து பெருகும். சாதாரணமாகவே மூன்றாம் பிறை நாளில் பெருகும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இந்த ரவி புஷ்ய யோகமும் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் உங்களுக்கு நல்ல ஒரு அதிரடியான வளர்ச்சி உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்த சிறப்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி ஏழு. அதே மாதிரி ஜூலை மாதமும் பார்த்திங்கன்னா ஏழாவது மாதம்.
ஏழு ஏழு. சில நாட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சமே வந்து பவர்ஃபுல்லானதாக மாற்றி கொடுத்துருது. அந்த இடத்துல பார்க்கும்போது இன்றைக்கி ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகியிருக்கும். சாதாரண நாட்களை காட்டிலும் இந்த நாளில் பிரபஞ்ச சக்தி வந்து அதிக அளவில் இருக்கும். இந்த நாளில் எந்த ஒரு வேண்டுதலையும் பிரபஞ்சத்துக்கிட்ட முன் வச்சு கேட்கும்போது கட்டாயம் வந்து அது நிறைவேற்றி கொடுக்கும். அது குறித்து தான் நேற்று இரவே வந்து வீடியோ போட்டிருந்தேன். ஏழு முறை மட்டும் ஒரு வார்த்தையை வந்து எழுத சொல்லியிருந்தேன். அதை மறக்காமல் வந்துட்டு எழுதுங்க. அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால எந்த சூழ்நிலை இருந்தாலும் தாராளமாக அந்த மெத்தடு வந்து பயன்படுத்தலாம். அற்புதமான வாய்ப்பு, இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே பயன்படுத்திக்கோங்க. சரி, இந்த நாளில் எல்லாராலையுமே தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து சிரமம் தான் தங்கம் விற்கிற விலைக்கு. அதனால் இன்றைக்கி மறக்காமல் எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் தான். இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது, மங்களங்கள் நிறைந்தது அப்படின்னே சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான பொருள்னு பார்க்கும்போதும் இந்த மஞ்சள் தூளை வந்து சொல்லலாம். இந்த புஷ்ய நட்சத்திரம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச நட்சத்திரம் தான். அதனால் இது அவங்களுக்கு உரிய நட்சத்திர நாளாகவும் அமைஞ்சிருக்கிறதுனால மறக்காமல் இந்த மஞ்சள் தூளை வந்துட்டு நீங்கள் வாங்குங்க. வாங்கும்போது கண்டிப்பாக பணம் கொடுத்து வாங்குங்க, கடனாக வந்து கடையில் வாங்காதீங்க. இன்றைக்கி நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினாலும் அது வந்து அப்படியே பெருகிட்டே போயிடும். அதாவது நீங்கள் திரும்ப திரும்ப கடன் வாங்குற சூழ்நிலை வந்து உருவாயிரும். அதனால் காசு கொடுத்து வாங்குங்க. இந்த மஞ்சத்தூளை வாங்கிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோ வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, நாங்கள் வந்து வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சிட்டோம், இப்போ ம வாங்கின மஞ்சத்தூளை பூஜை அறையில் வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சத்தூளை கையில் வச்சுக்கிட்டு முழு மனதாக உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு உங்களுடைய கிச்சனில் கொண்டு போயிட்டு நீங்கள் இதைய வச்சிடலாம். அடுத்து மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே பிறைச்சந்திரன் தெரிவதற்கு வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குது. ஏன்னா அந்த சமயத்தில் தான் வந்து தெரியும். இது வந்து மேற்கு பக்கம் தான் தெரியும், அதாவது வெஸ்ட் சைடு தான் தெரியும். இப்போ உங்கள் ஊரில் மழையெல்லாம் வந்துட்டு இருக்குது, மேகமூட்டமாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி வானத்தை பார்த்த மாதிரி கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மாதம் ஒரு முறை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதுவும் இன்னைக்கு எல்லா சிறப்பும் சேர்ந்து இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த விஷயத்த பண்ணுங்க. நிலவு தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் நீங்கள் இதை பண்ணுங்க. நிலவு நம்ம கண்ணுக்கு தான் தெரியாது, ஆனால் மேகத்துக்கு பின்னாடி கண்டிப்பாக வந்து இருக்கும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில் வாங்கினீங்க இல்லையா மஞ்சள் தூள், அதை வந்து உங்களுடைய இடது கையில் வந்துட்டு கொட்டிக்கோங்க. சின்னதாக கொஞ்சமாக வந்துட்டு வந்து கொட்டிக்கோங்க. கொட்டிக்கிட்டு இப்போ உங்களுடைய வலது கை கொண்டு அதை நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. அதாவது அந்த உள்ளங்கை முழுவதும் அந்த மஞ்சள் தூள் வந்து பரவுற மாதிரி அப்படியே வந்துட்டு நீங்கள் தேய்ச்சி விடுங்க. அடுத்து ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை வந்து எடுத்துக்கோங்க.
அடுத்து இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய சிம்பலுங்க. இது பார்க்கறதுக்கு அப்படியே கும்பம் மாதிரியே இருக்கும். அந்த ரெண்டு பக்கமும் இருக்கிற இந்த வி ஷேப்பில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மாவிலை மாதிரியும், இந்த நடுவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கும்பம் மாதிரியும், அந்த மேலே புள்ளி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது தேங்காயினுடைய அந்த குடுமி பகுதி மாதிரியும் இருக்கும். கும்பம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சம்தான். எந்த ஒரு நல்ல காரியத்திற்குமே கும்பம் வச்சு வழிபாடு செய்யறது, கலசம் வச்சு வழிபாடு செய்யறதுங்கிறது காலாகாலமாக இருந்துகிட்டே வருது. எந்த வீட்டில் கலசம் வச்சு வழிபாடு செய்கிறாங்களோ அந்த வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், நல்ல செய்திகள் மட்டுமே நடக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த கும்பத்திற்குரிய இந்த சிம்பலை வந்துட்டு நம்ம இன்னைக்கு வரைஞ்சிக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இப்போ இதை வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய்ங்கிறதும் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமானது தான். இப்போ இதை எடுத்துட்டு இந்த கும்பத்து மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் இப்போ உங்கள் வீட்டில் நிலவு தெரியும் இடத்துக்கு வந்து போய்க்கோங்க. மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய வாசல்லேருந்து பார்த்தாலே தெரியும்னாலும் அங்கே போய்க்கலாம். பிறைச்சந்திரன் தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் நீங்கள் வந்து மனசுக்குள்ளார பிறை நிலவு தெரியற மாதிரி கற்பனை பண்ணிட்டு மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், பொண்ணும் பொருளும் எங்களுக்கு சேர்ந்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்து நீங்கள் சந்திர பகவானிடம் வேண்டிக்கோங்க. மகாலட்சுமி தாயார்கிட்டையும் வேண்டிக்கோங்க. ஏற்கனவே ரவி புஷ்ய யோகத்தில் எது வாங்கினாலும் பெருகுன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? நம்ம தங்கம் வாங்க முடியலனாலும் மஞ்சள் தூள் வாங்கிட்டோம். மஞ்சளுங்கிறதே தங்கத்துக்கு நிகரானது தான். அதனால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் தங்கம் வாங்குற அளவுக்கு எல்லா விதமான வசதிகளும் உருவாகும். மேலும் இந்த பிறைச்சந்திர தரிசனத்தையும் பண்ணிட்டு இந்த பூரண கும்பத்தின் மீது வச்சு இந்த ஒரு ரூபாயை வச்சு வேண்டிக்கிட்டு இதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ செலவு செய்யாத ஒரு இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு ரூபாய் உங்களுக்கு ஒரு கோடியாக வந்து பெருகும். நிறைய பணம் சேர்ந்துச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து நம்மளால் என்ன நினைக்கிறோமோ அதை வாங்க முடியும். தங்கம் வெள்ளின்னு எல்லாம் வாங்கி குவிக்க முடியும். அற்புதமான யோகம் தரக்கூடிய அற்புதமான நாள் இதுன்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன பரிகாரத்திற்குமே நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் இதை செய்வதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். ஏன் உங்கள் வீட்டில் இல்லை, வேற எங்கேயோ தங்கியிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்து இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.